இன்றைய மன்னா அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் முதல் வசனம். அப்போஸ்தலர் 2 முதல் வசனம். பெந்தெகொஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். நேற்றைய தினத்துல பார்த்தோம், இயேசுவானவர் சீஷர்களை காத்திருக்க சொன்னார், எருசலேமில் காத்திருக்க சொன்னார். இதற்கு முந்தின அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்க அவர்கள் எல்லோரும் ஒரு மேல் வீட்டறையில கூடி ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த வார்த்தை சொல்லுகிறது, அவர்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். இந்த ஒருமனப்பட்டு என்கிற வார்த்தையை உங்கள் மத்தியில் இன்னைக்கு வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன். கர்த்தர் நம்மிடத்துல ஒரு மனதை எதிர்பார்க்கிறார். அன்றைக்கு சீஷர்கள் எல்லோரும் 120 பேருக்கு மேற்பட்டவர்கள் கூடியிருந்தார்கள். ஆனால் ஒரு மனதோடு கூடியிருந்தார்கள். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு மனத்தை எதிர்பார்க்கிறார். நாம் ஒரு மனதோடு ஜெபிக்கும் போது, ஒரு மனதோடு கூடி வரும் பொழுது நமக்கும் வானங்களை திறப்பார். இந்த வசனத்தின் தொடர்ச்சியை நாளைக்கு நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய வீட்டுக்குள்ளாக ஒரு மனதை கர்த்தர் கொண்டு வர விரும்புகிறார். கணவன் மனைவிக்குள்ளாக, பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ளாக, அல்லது சகோதரர்களுக்குள்ளாக, சகோதரிகளுக்குள்ளாக, சபைக்குள்ளாக, ஒரு பட்டணத்திற்குள்ளாக, ஒரு தேசத்திற்குள்ளாக ஒரு மனதை கர்த்தர் கொண்டு வர விரும்புகிறார். ஒருமனப்பட்டு அவர்கள் எல்லோரும் கூடி வந்து ஜெபித்தது போல நாமளும் ஒருமனப்பட்டு ஜெபிக்க விரும்புகிறார். இன்னைக்கு நம்ம முக்கியமாக ஒரு ஒருமனத்துக்காக ஜெபிக்க போகிறோம். ஒருவேளை உங்க குடும்பத்துல ஒருமனப்பாடு இல்லாமல் ஏதோ ஒரு குழப்பம் இருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்னைக்கு அவைகளை நீக்கி ஒருமனப்பாட்டின் ஆவியை கர்த்தர் கொண்டு வர விரும்புகிறார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்களை ஒருமனப்பாட்டோடு கர்த்தர் நிலை நிறுத்துவீராக. ஆண்டவரே, நாங்கள் எல்லோரும் ஒரு மனதோடு கூடி வந்து உம்முடைய முகத்தை தேட கிருபை தாங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளாகவும் ஒரு மனப்பாட்டின் ஆவியை கொண்டு வாங்க. எல்லா பிரிவினையின் ஆவிகள், குழப்பத்தின் ஆவிகள், கலகத்தை உண்டு பண்ணுகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால விலகுவதாக. ஆண்டவரே, கிருபை தாங்க, பலன் தாங்க. ஆண்டவரே, சீஷர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு கூடி வந்து ஜெபிக்க பலன் தந்தவரே, கிருபை தந்தவரே, எங்களுக்கும் தருவீராக. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். வானங்கள் திறக்கப்படுவதாக, வல்லமையான கிரியைகள் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்குள்ளாக நடப்பதாக. அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.